Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புல் அக்ரோ ரோட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புல் அக்ரோ ரோட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மல்டி ஸ்பீட் மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர ரோட்டோவேட்டருங்க. 42 கத்தி ரோட்டோவேட்டர். ரோட்டோவேட்டருடைய மாடல் 2022 மாடல் ரோட்டோவேட்டருங்க. கம்பெனி கத்தியில் தாங்க வந்திருக்கு. ஒரு 30 to 40% condition வந்திருக்குங்க. இந்த புல் அக்ரோ ரோட்டோவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பையும் இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. புல் அக்ரோவில் 42 கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.